இந்த புற வாழ்க்கையில நீங்கள் முழுமையாக கிளாக் டைம் சென்டர்டா, அதாவது வாட்சை உபயோகப்படுத்தி நாம எல்லாரும் டைம் பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கோம் இல்லையா, இதுல ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக உபயோகித்து ப்ரொடக்டிவா இருந்து, ஆனா உள்ள அகத்துல சர்வ சுதந்திரமா டைம்லெஸ்னஸ்ல நித்திய நிகழ்வுல இருந்து வாழ முடியும். அகமான சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி, அதுல நித்திய நிகழ்வில் காலம் கடந்த காலம் அனைத்தும் நிகழ்கின்ற இந்த எட்டர்னல் நவ்ல நீங்க தான் திரைன்ற நித்திய நிகழ்வில் இருந்து கொண்டே இகத்துல ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக மேலாண்மை செய்து வாழ்வதும், பரத்துல இது ரெண்டையும் தாண்டிய காலத்தை பற்றிய பரமசத்தியங்களையும் இந்த கால விரிவை பற்றி புரிந்து கொண்டோமானால் அது ரொம்ப சுலபம்ங்கய்யா.